ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முள்ளங்கியே வேண்டான்னு சொல்றவங்களுக்கு இது மாதிரி ஒரு சூப்பர் யம்மியா ஒரு பொடி மாசு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு அரை கிலோ முள்ளங்கியை நல்லா கழுவிட்டு தோல் நீக்கிட்டு இது மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம துருவி வச்சிருக்க முள்ளங்கி எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிதமான சூட்ல வச்சு நல்லா அதை வணக்கி எடுத்துக்கணும். ஒரு 3 நிமிஷம் அதை நல்லா வதக்குனீங்கன்னா அதுல இருக்க தண்ணி எல்லாம் சுண்டி இந்த மாதிரி லைட் கோல்டன் ப்ரௌன் கலர்ல மாறும். அது வரைக்கும் அதை வதக்கி எடுத்துக்குவோம். அதே கடாயில 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 3 முட்டை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் கொஞ்சமா மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் அரை கிலோ முள்ளங்கிக்கு 3 முட்டை எடுத்திருக்கேன். நீங்க எக்ஸ்ட்ரா வேணும்னு தோணுச்சுன்னா இன்னொரு 2 முட்டை கூட சேர்த்துக்கலாம், அது ஆப்ஷனல் தான். இப்போ அதே கடாயில 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து அது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியா நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். கூடவே வெங்காயம் வதங்கறதுக்காக அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு 4ல இருந்து 5 பச்சை மிளகா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா நிறம் மாறி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருக்க முள்ளங்கியை அதுல சேர்த்துக்கலாம். ஒரு 3 நிமிஷம் அதை மீடியம் ஹீட்ல வச்சு நல்லா வதக்குனீங்கன்னா வெங்காயமும் முள்ளங்கியும் ஒன்னா சேர்ந்து நல்லா உதிரி உதிரியா வரும். இப்ப அது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்க முட்டையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேம்ல வச்சு வதக்கிட்டு பொடி பொடியா நறுக்குன கொத்தமல்லி இலைகளை சேர்த்தீங்கன்னா முள்ளங்கி முட்டை பொடி மாஸ் ரெடி. இன்னைக்கே செஞ்சு அசத்தலாமா? பாய்.